இது வார ராசி பலன் மிதுன ராசிக்கானது. உங்களோட வாரம் அதாவது 31.10.2025 முதல் 6.11.2025 வரைக்கும் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு 5ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்காரு. சந்திரன் சாரி சூரியன் இருக்காரு. சந்திரன் பார்த்தீங்கன்னா கும்பராசி, மீன ராசி, மேஷ ராசியில் இருக்காங்க. செவ்வாயும் புதனும் 6ஆம் இடத்துல விருச்சிகத்தில் இருக்காங்க. சுக்கிரன் பார்த்தீங்கன்னா 4ஆம் இடத்துலையும் 5ஆம் இடத்துலையும் இருக்காரு. சனி பகவான் மீன ராசியில் 10ஆம் இடத்துல இருக்காரு. குரு பகவான் பார்த்தீங்கன்னா அதிசார குருவா 2ஆம் இடத்துல இருக்காரு கடகத்தில். ராகு வந்து கும்பத்திலையும் கேது வந்து சிம்மத்திலையும் இருக்காங்க. இந்த கிரகநிலைகள் உங்களை பார்த்து பொறுத்தளவுக்கு நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையும் புத்திசாலித்தனமாக பொறுமையாக முடிவெடுக்க வேண்டிய காலமாக இருக்குது. சில எதிர்பாராத நெகட்டிவ் சில சந்தர்ப்பங்கள் உங்களை வந்து சேர வாய்ப்பு இருக்குது. அதே நேரத்தில் பாசிட்டிவான விஷயங்களும் வர வாய்ப்பும் இருக்குது. அதை சரியாக பயன்படுத்திங்கன்னா முன்னேற்றம் உறுதியாக இருக்கும். கடந்த சில வாரங்களாக இருந்த குழப்பங்கள் விலகி கொஞ்சம் தெளிவுகள் மனதில் தோன்றக்கூடிய வாரமாக தான் இருக்குது. குடும்பத்தில், வேலை செய்கிற இடத்துல உங்களோட வாக்குக்கு முக்கியத்துவம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. சிலருக்கு இடமாற்றமும் இல்லைன்னா வேலை மாற்றத்துக்கு உண்டான புதிய சிந்தனைகள் வரலாம். அதை சரியாக பயன்படுத்திக்கங்க. சூழ்நிலைகள் உங்களுக்கு கொஞ்சம் சாதகமாக தான் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் திடீர் மாற்றங்கள் இருக்கலாம். இல்லைனா புதிய புதிய பொறுப்புகளோ இல்லைனா வேற ஒரு பிரிவு டிபார்ட்மெண்ட் மாற்றமோ ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஒரு சிலருக்கு வெளியூருக்கான டிரான்ஸ்ஃபரும் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் சின்னதாக பதட்டம் இருக்கத்தான் செய்யும். உங்களோட திறமையால் சமாளிக்கக்கூடிய வாரமாக தான் இருக்குது. மேலதிகாரிகள் கிட்ட உங்கள் மேலே நம்பிக்கை உயரக்கூடிய விதமாக இருக்கும். தொழில் செய்கிறவங்க புதிய வாய்ப்புகளை யோசனை செஞ்சு செயல்படுத்தி வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு பயன்படுத்திக்கிறது நல்லது. நண்பர்கள் இல்லைன்னா கூட வேலை செய்கிறவங்க கூட சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் அதை சரியான முறையில் பேசி தீர்த்தீங்கன்னா பிரச்சனைகள் அதிகமாக இருக்காது. கவலைப்படாமல் வாரத்தை கொண்டு போகலாம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு சமநிலையில் இருக்கும். வரவுகளும் இருக்குது, ஆனால் செலவுகளும் இருக்குது. ஆனால் சில செலவுகளை கட்டுக்குள்ளே வைக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. சிலருக்கு பார்த்தீங்கன்னா கடந்த மாதங்களில் வர வேண்டிய தொகை இந்த மாதம் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது சந்தோஷத்தை ஏற்படுத்தும். வியாபாரத்தில் இருந்து தடைகள் குறைஞ்சு பண ஓட்டம் மெதுவாக சீராக வாய்ப்பு இருக்குது. சேமிப்பில் கொஞ்சம் கவனம் செலுத்தினீங்கன்னா மனசுக்கு நிம்மதி கிடைக்கிற மாதிரி இருக்கும். குடும்ப செலவுகள் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. அதை வரவுக்கேற்ற தக்கபடி பார்த்துக்கிறது நல்லது. உறவுகளில் பொறுத்தளவுக்கு சில சிரமங்கள் இருந்தாலும் அதை புரிஞ்சுக்கிட்டு நல்ல ஒரு தன்மையாக பொறுமையாக தொணக்கூட மனப்பக்குவமோட நடந்தால் நல்ல மாற்றம் வரும். காதல் வாழ்க்கையில் புது புது அனுபவங்கள் வர வாய்ப்பு இருக்குது. துணையோட நேரம் செலவுபட வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. குடும்பத்தில் ஒருத்தரோட உடல்நலம் கொஞ்சம் பிரச்சனையாக இருக்க மாதிரி இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பெரிய பாதிப்புகள் இல்லை. மன அழுத்தம், தூக்கம் குறைபாடு இந்த வாரத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். சாப்பாட்டு விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. செரிமான பிரச்சனைகள் அதிகமாக ஏற்பட.